Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தை வெள்ளின்றதுனால வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக அருமையாக வெஜிடபிள் பிரியாணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். அருமையாக நல்லா சுட சுட இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட போகிறோம் இப்போது. அதான் சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டுன்னு அருமையாக வந்திருக்கு. பொல பொலன்னு வந்திருக்கு நல்லா. இது வந்து எப்படி செஞ்சேன்னு ஒரு இது சொல்லிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு, அப்புறம் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்சு போட்டுடணும். ரெண்டு தக்காளி அரிஞ்சு போ நீள வாக்கில் அரிஞ்சு போட்டுட்டு, பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் சோம்பு இதை வச்சு கொஞ்சம் தக்காளி வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சி அதை ரெடியாக வச்சுக்கணும். இதெல்லாம் வதக்கிட்டு அப்புறம் காய் பீன்ஸு கேரட்டு பட்டாணி, நான் வந்து நூக்கல் போடுவேன், அது வேணான்றவங்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடணும். காயையும் போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், ஏன்னா நான் மஞ்சத்தூள் போடுவேன், காயெல்லாம் போடுற தொட்டு மஞ்சத்தூள் போடுவேன். அது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வெறும் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போ போட்டுக்கணும். அப்புறம் வந்து இந்த அரைச்ச விழுது, இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அது நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு கொஞ்சமாக கூட அரைப்படுறதுக்கு கொஞ்சம் தக்காளி வச்சு அரைச்சா நல்லா அந்த டிஷ்ஷு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதை அரைச்சிட்டு அப்புறம் சால்ட்டு, மஞ்சத்தூள் ம வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு அந்த சால்ட்டு போட்டுட்டு நல்லா காயையும் அந்த மசாலாவையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அரிசி அரிசியும் போட்டு, இது வந்து மூணு அழகு அரிசின்னு வச்சுக்கோங்களேன், அதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அரிசியும், அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஏற்கனவே லேசாக சூடு பண்ண தண்ணியும் ஊற்றலாம், இல்லை க டைரெக்டாக க சில் தண்ணியும் ஊற்றலாம். அதில் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்ற விகிதத்தில் தான் நான் ஊற்றுவேன். அது வந்து சீரக சம்பாலாம் வந்து ஊற வச்சா குழஞ்சிடுமோ என்னமோன்ற பயம் எனக்கு. அதனால் நான் டிஷ்ஷு செய்யும்போது தான் வந்து அதை கழுவி வச்சுடுவேன். கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு, அப்போது அந்த ஸ்டேஜில் வாயில் ஊற்றி பார்த்துட்டு எதாவது குறையா இருந்தாக்கா நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கின்னு தட்டு போட்டு மூடி, உடனே நான் தட்டு போட்டு மூடிடுவேன். மூடிட்டு அந்த பெரிய கல்லை வச்சுட்டு சிம்மில் வச்சுடுவேன். அப்போது அந்த இதுலேயே வந்து ஊறி வந்துடும் அரிசி. அதுலேயே ஊறி வந்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை திறந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து நடுவில் திறந்திங்கன்னா உங்கள் அரிசியும் சாதமும் கரெக்டாக ஒன்றா, அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்திருக்கும். அப்போ நீங்கள் வந்து திருப்பி வந்து ஒரு தம் போட்டிங்கன்னா திருப்பி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து சூப்பராக இந்த மாதிரி வந்துடும், உதிர் உதிராக வந்துடும். ஈஸியான மெத்தடு செய்து பாருங்கள். சில பேர் வந்து இஞ்சி பூண்டு போட்டுட்டு கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தயிரெல்லாம் இதில் சேர்க்கல. வேணுன்றவங்க தயிர், லைமு இதெல்லாம் வந்து விருப்பப்படுறவங்க கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதெல்லாம் சேர்க்காம தான் செய்வேன், ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. இது வந்து செய்துட்டு அப்படியே தம் போட்டு மூ மூடியே வச்சிட்டோம்னா அடியெல்லாம் கூட நல்லா ம இதாகி வந்துடும். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். இதை வந்து பட்டை லவங்கம் தாளிச்சு பண்ணுறதும் பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். என்னோடய மெத்தடு இது தான். இந்த இஞ்சி பூண்டு அந்த பட்டை லவங்கம்லாம் அரைச்சி போட்டுட்டு வேறு எந்த மசாலாவும் நான் போட மாட்டேன். இது வந்து சூ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். அப்புறம் இப்படியே தான் செய்வீங்க. நாங்கள் வந்து ரெகுலராகவே இப்படி தான் செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நீங்கள் ஒரு தடவை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.